சற்று முன் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் champions trophy ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இந்த அதிர்ச்சியிலிருந்து ஓவர் கம் பண்ணி எதிரணி டீமை கேம் ஓவர் பண்ணி அண்ட் டீம் இந்தியா சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ணுவாங்களா, அதுதாங்க எண்ட் ஆஃப் the climax என்றே சொல்லலாம். இந்த சாம்பியன் ட்ரோஃபியோட கதை சுருக்கம். முக்கியமான நேரத்தில் இந்த மாதிரி தான் நடக்கும். நல்லா போய்கிட்டு இருந்தா கண்ணு படும்னு சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பட்டுருச்சா என்னன்னு தெரியலைங்க. டீம் இந்தியா தான் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இந்த champions trophy இருக்காங்க. அண்டு பாயிண்ட் டேபிள்லேயே முதலிடம் அவங்க தான் இருக்காங்க, இரண்டாவது இடம் இருக்காங்க டீம் இந்தியா. பட் பக்கா மாசில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. எப் எப்போ இங்கிலாந்துக்கு எதிராக பிக்கப் பண்ணாங்களோ அதுலேருந்து அக்சிலேட்டரை திருப்பு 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 திருப்புன்னு தான் திருப்புறாங்க. எதிரணி டீமு திண்டாட்டம் தான், ஓகேவா. இந்தியா கொண்டாட்டம் தான். இந்திய ஃபேன்ஸும் வந்துட்டு மிகப்பெரிய நிகழ்ச்சி என்றே சொல்லலாம். ஆனால் திடுதிப்புன்னு என்ன ஆகி போச்சுன்னா, வர்ற மார்ச் ரெண்டாம் தேதி India versus New Zealand champion trophy மோதுறாங்க இல்லையா, இந்த மேட்ச் வந்துட்டு சும்மா குஜு தான். அதாவது ஜெயிச்சாலும் தோத்தாலும் நம்ம ஆல்ரெடி செமிஃபைனல் குவாலிஃபைடு இருந்தாலும் பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் வர்றது மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஏ குரூப்பில் முதல் பிளேஸ் வர்ற அணி பி குரூப்பில் செகண்ட் பிளேஸ் வர்றவங்களோட ஃபைட் பண்ணணும். அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. ஏன்னா செகண்ட் பிளேஸ் வர்ற அணி கொஞ்சம் டவுனாக தான் இருப்பாங்க முதல் அணியோட, ஈஸியாக நொட்டி விட்டு போயிடலான்னு வைங்களேன். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு rohit sharma பாகிஸ்தானுக்கு எதிராகவே மிகப்பெரிய லெவலில் தடுமாறினாருங்க. மிகப்பெரிய அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. மேலும் அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபியோட ஓடிஐ ஃபார்மேட்லேருந்து ஓய்வு அறிவிப்பார், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆவாருங்க. அதனால தான் சரியான கேப்டனை தேர்ந்தெடுத்து வைஸ் கேப்டன் பதவியை கில்லுக்கு கொடுத்தாரு. இப்போ கில்லும் வந்துட்டு அதை சீரும் சிறப்புமாக செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. என்னோட மிகப்பெரிய ஆசான் வந்துட்டு rohit sharma என்று அவர் man of the match award வாங்கும் போதெல்லாம் கில் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அந்த மேன் ஆஃப் the match அவார்டை அவரிடம் கொடுத்து ஷேர் பண்ணுவாருங்க, ரோஹித் சர்மாவோட கொடுத்து ஷேர் பண்ணுவார். அப்போ கூட rohit sharma அவரோட கேப்பை கழட்டி எதிர்கால கேப்டன் நீ தான்டா, எதிர்கால இந்திய டீமை சரியாக வழி நடத்துன்னு ஒரு ஆலோசனை கொடுப்பாரு, அட்வைஸ் கொடுப்பாருங்க. இந்த சூழலில் அது நடந்து போச்சு. rohit sharma வந்துட்டு இனிமேலும் விளையாட முடியாதுன்னு சில செய்திகள் வந்துகிட்டு இருக்குங்க ஹிந்தி ஊடகங்களில். கொஞ்சம் இன்ஜுரி ஆயிருக்காரு. சேம் டைம் வந்துட்டு எதிர்கால கேப்டனை சரியான நேரத்தில் செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு அண்டர் ப்ரெஷர் கேமில் இறக்கி விட்டாதான் அந்த பையனோட will power என்னன்னு வெளிவருங்க. இதெல்லாம் புரிஞ்சு இந்தியா நியூசிலாந்து அதாவது மார்ச் ரெண்டாம் தேதி மோதுறாங்க மோதுறாங்க இல்லையா champions trophy போட்டியில் rohit sharma கலந்துக்கிறாருங்க. அவர் பெஞ்சில் இருந்துட்டு shubmangill வந்துட்டு டைரக்ட் கேப்டனாக செயல்பட போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்றாலும் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே, பட் என்னங்க சொல்றது, அண்டர் ப்ரெஷரில் ஜெயிக்கிறதாங்க வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் என்றே சொல்லலாம். அதை தான் rohit sharma பண்ணிட்டு போயிருக்காரு. பட்டு செமிஃபைனலில் இவர் வந்துட்டு விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இருந்தாலும் shubmangill இப்பயே வந்துட்டு என்ன சொல்றது பரிசோதனை பண்ணுறாரு. அண்ட் அவருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய will power கொடுத்துருக்காரு என்றே சொல்லாங்க. rohit sharma செமிஃபைனல் இன்ஜூரிலேருந்து அவர் ரெக்கவர் ஆகணும், கம்பேக் பண்ணணும். அண்டு shubmangill வந்துட்டு shubmangill தலைமையில் நியூசிலாந்தை வந்துட்டு டீம் இந்தியா சாம்பியன் ட்ரோஃபியில் பீட் பண்ணி அண்ட் பாயிண்ட் டேபிளில் முதல் முதல் பிளேஸ் போவாங்களா? அண்ட் செமிஃபைனல் வந்துட்டு rohit sharma கேப்டன் பண்ணுறது பெட்டரா இல்லை கில்லே கேப்டன் பண்ணுறது சரியான முடிவாக இருக்குமா, நகர்வாக இருக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.